அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமனுக்கு தன் ஆசி மொழிகளை வழங்கிய தயரதன் பாசத்தால் நெஞ்சம் கசிந்து அழுதல். பாடல் எண் 563. அழகன்னை தமிழ் பொங்கும் அற்புதனின் மொழியாலி, தழல் என்னும் மன தூய்மை தாங்கி எழும் ஒளியாலி, நிழல் என்னும் நேசமருள் நெஞ்ச உண்மை வழியாலே, பழமென்றே வாழ்த்தியோன் தன் பாசத்தால் அழுதானி. இதுவே 563வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழகன்னை தமிழ் பொங்கும் அற்புதனின் மொழியாலே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது வாழ்த்துகளை பெற்று அதன் பின் வனம் செல்ல எண்ணி வந்த மகனாகிய ராமனிடம் தான் கொண்ட பாசத்தால் இன்றைக்கு இங்கே தங்கிவிட்டு நாளைக்கு வனவாச பயணத்தை மேற்கொள்ளுவாய் என்று தான் கேட்டுக்கொண்டதற்கு பதில் உரைக்கும் வண்ணமாய் அற்புதமானவன் என்று போற்றத்தக்க தனது மகன் ராமன் அளித்த பதிலானது இனிமையாலும் உயிரோட்டம் மிக்க வார்த்தைகளாலும் மிகுந்த தொன்மையாலும் தாய்மை பண்பினாலும் உலகின் அழகிய அன்னை மொழி என்று போற்றப்படும் அருந்தமிழே விளைந்து பொங்கி எழுந்து வருவது போன்ற மிகுந்த அழகும் இனிமையும் மிக்கதாக இருந்தது கண்டு வியந்த வண்ணம், தழல் என்னும் மன தூய்மை தாங்கி எழும் ஒளியாலி அவ்வாறான அற்புதமான வார்த்தைகளை விளைவித்த தனது மகன் ராமனின் தழல் என்னும் நெருப்பினை போன்ற தூய்மை மிக்க அற்புதம் நிறைந்த உள்ளத்தின் பண்பு நலன்களால் விளைந்த வார்த்தைகள் அவை என்று வியப்புற்று போனவனாய் அவனது வார்த்தைகளை தானும் தனது உள்ளத்துள்ளே தாங்கி வாங்கியதால் அவ்வார்த்தைகளிலிருந்து கிளர்ந்து எழும் ஒளியினால் தானும் உயிர் ஒளியினை பெற்றவாறே, நிழல் என்னும் நேசமருள் நெஞ்ச உண்மை வழியாலே உலக வாழ்க்கை துன்பமானது வெயில் என்னும் கொடுமையைப் போல் விளைந்து நிற்க, அந்த வெயில் போன்ற துன்பங்களை அகற்றும் நிழல் போன்ற நேசத்தினை துன்பங்களை அகற்றி விடுவதற்கு அருள் புரியும் தனது உண்மை மிகுந்த நெஞ்சத்தின் வாயிலாகவே வாழ்த்துகளாய் தயரதன் உரைத்தான்.
பழமென்றே வாழ்த்தியோன் தன் பாசத்தால் அழுதானே. அவன் உரைத்த உரையானது இனிமை மிகுந்த நல்ல கனியானது தன்னை உண்போரை நெகிழ்ந்து போய் வாழ்த்துவது போலவே கனி போன்ற உள்ளம் கொண்டவனாய் வாழ்த்திய தயரதன் வனவாசம் செய்ய தன் மகன் செல்ல போகிறானே என்றெண்ணியும் தான் கொடுத்த வரத்தினால் இது நிகழ்ந்து விட்டதே என்றெண்ணி ஏங்கியும் மிகவும் நொந்து போனவனாய் தன் மகனை எண்ணி துன்ப பெருக்கத்தால் தானுற்ற துன்பம் தாங்காமல் அழுதான். இதுவே 563வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 564வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.